Theni banana trading. Uthamapalayam. தெரிய தெரியணும் ஒரு இடத்தினுடைய உண்மைத்தன்மையை உள்ளது உள்ளபடி தெரியணும்.
ம். ம். ம்.
மலை எப்படி கிடக்கு, எந்த திசையில் எப்படி கிடக்கு?
மலை வந்துட்டுங்க மேற்கு பக்கம் இருக்குது, தெற்கு வடக்கா போயிருக்கு கிடக்கு.
தெற்கு வடக்காக கிடக்கு. இந்த லென்த்து வந்து தெற்கு வடக்க, வடக்கு, இது வடக்கு, இது தெற்கு, சரிதானே?
ம். ஆமாங்க. இது தெற்கு. ஆ.
ஸோ பாறை அமைப்பு வடக்கு தெற்கு, நீரோட்டமும் வடக்கு தெற்கு.
ம்.
அந்த மலையை பாருங்கள், ஏறக்குறைய கிழக்கு மேற்கு கிடக்கு.
கிழக்கு ஆமாம், அது கொஞ்சம் கிராஸாக தான் ரேஞ்சில் போகுது.
அது கொஞ்சம் கிராஸாக வடகிழக்கு அந்த ரேஞ்சில் கிடக்கு.
ஆ, அந்த ரேஞ்சில் போயிடும்.
இந்த இடத்துல நீரோட்டம் வடக்கு தெற்கு, வடக்கு தெற்கு.
ம் ம் வடக்கு தெற்கு.
நீங்கள் போர் போட்ட ரெண்டு போருமே வெவ்வேறு சரத்தில் தான் போட்டிருக்கீங்க.
ம்
அது வேறு சரம், இது வேறு சரம்.
ம்
ஆழம் எவ்வளோ போட்டிருக்கீங்க?
இது வந்து எட்நூற்றி ஐம்பது அடிங்க சார்.
ஆ, இது எண்ணூற்றம்பது, அது எண்ணூறு.
அது வந்து எட்நூறு அடி. ஆ,
அவுட்ரு பைப்பு எத்தனை அடி ஓட்டினாங்க?
அவுட்ரு பைப்பு அறுபத்தி மூணு அடி
மண் அறுபத்தி மூணு அடி வரைக்கும் அவுட்ரு பைப்பு ஓட்டுங்க.
மண். அதுக்கப்புறம் ஆரம்பித்து இந்த ஒரே பாறை இல்லை.
ஆமாம், அந்த ஒரே பாறை முறிவு இல்லை. இப்போ நம்ம கிழக்கு மேற்க ஸ்கேன் பண்ண போகிறோம்.
ம்
இதை முதல் ஸ்கேன் பண்ண போகிறோம். நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்துக்கு ஐநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ண போகிறோம்.
ம் ம்
ஏன்னா லெவல் டிஃப்ரென்ஸும் அதிகமாக இருக்குது.
ஆ
நம்ம உத்தமபாளையத்துலேருந்து இது வந்து ஏறக்குறைய ஒரு முந்நூறு அடி உயரமாக கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கும். ஆ
நம்ம கார் விட்ட இடத்துலேருந்து இது இரநூறு அடி டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
இருக்கும்.
ஸோ ஐநூறு மீட்ரு
ம்
உங்களுக்கு எப்படி ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ண போகுது. அதில் முந்நூறு அடி கழிச்சிரும்.
ஸ்கேன் பண்ணி. ம்
ஆயிரத்தி இரநூறு அடி தான் பூமிக்கு கீழே தரம், அந்த தரமட்டத்தில் இருந்து.
ம்
ஸோ வாட்டர் லெவலும் இங்கே ரொம்ப கீழே தான் இருக்கும். இந்த கருங்கல் பாறை முறியுதா இல்லையாங்கிறத நம்ம இப்போ தெரிய போகுது.
ம்
தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஆழம்னாலும் அடுத்த ஸ்கேனில் பண்ணுவோம்.
ம்
இப்போ ஃபஸ்ட்டு ஐநூறு மீட்டரில் ஸ்கேன் பண்ண ஆரம்பிப்போம்.
சரிங்க சார்.
இது எந்த பஞ்சாயத்தில் வருது?
கோம்பை பஞ்சாயத்துங்க சார்.
கோம்பை வில்லேஜ் பஞ்சாயத்து, உத்தமபாளையம் பக்கத்தில் இருக்கும், தேனி மாவட்டம்.
ஆமாம், முத்துப்பாளையம், தேனி மாவட்டம்.
இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் டவுன் பஞ்சாயத்துக்கு அருகே உள்ள கோம்பை பஞ்சாயத்துக்கு உள்ள இடம். இந்த மலைக்கு எதுவும் பேர் இருக்கா?
சரிங்க சார்.
தெரில. மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஒரு அங்கம் வடக்கு தெற்காக இருக்குது கரெக்டாக.
ஆ
ஸோ ஆல்ரெடி இவங்க ரெண்டு போர் போட்டிருக்காங்க. இது எண்ணூற்றம்பது அடி ஆழம், அது எண்ணூறு அடி ஆழம். ஈர கசிவு கூட வரல. என்ன வரல.
வரல வரல.
அறுபது அறுபத்தஞ்சு அடி ஆழம் போல் கேசிங் பைப்பு, பெதர் ட்ராக்குக்கு கேசிங் பைப்பு பைப்புக்கு ட்ரில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே வந்த அந்த பாறை பிரேக் ஆகவே இல்லை. இப்போ நம்ம ஐநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த ரிசல்ட் தெரிஞ்சிடும். கீழே பாறை வெடிப்பு இருக்கா, பிளவு எதுவும் இருக்கா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். மலை அடிவாரம் லெவல் டிஃப்ரென்ஸ் உத்தமபாளையத்துலேருந்து கண்டிப்பாக முந்நூறு அடி உயரத்தில் இருக்கும். இது நம்ம இடத்தினுடைய கொஞ்சம் உயரமான இடத்துல இருக்கும். இன்னும் கீழே சரியுது அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
தெற்கை பார்த்து சரிவாக தான் போகுது.
ம்
கிழக்கு எல்லையிலேருந்து மேற்கு எல்லை ரெண்டா ரெண்டாவது ஸ்கேனோட இவங்க எல்லை முடியுது. இன்னும் ஒரு அஞ்சு பத்து அடி தான் கிடக்கு. இந்த எல்லையோட முடியுது அவங்களுக்கு ரெண்டாவது ஸ்கேனோட. முதல் ஸ்கேன் நாற்பது மீட்டர் லென்த்துக்கு ரிப்போர்ட்டு வந்தது. ஐம்பது அறுபது அடிக்குள்ளே லேசாக ஒரு ஈரப்பதம், அதற்கு கீழே ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு அடி ஆழம் வரைக்கும் முடிவற்ற வெடிப்பு பிளவு இல்லாத கருங்கல் கடினப்பாறை. ஸோ இவங்க முதல்ல ஸ்கேன் பண்ணி பார்த்துருந்தா கண்டிப்பாக அந்த கிழக்கு உள்ள போர் கண்டிப்பாக போட்டிருக்க மாட்டாங்க. இப்போ ரெண்டாவது ஸ்கேனில் இந்த எண்ணூற்றம்பது அடி ஆழ போர்னுடைய ரிசல்ட் இப்போ தெரிய போகுது. இது என்ன முறையில் போ ரெண்டையும் போர் போட்டிங்க?
அது இந்த லோக்கலில் இருக்கிற ஆளுங்க மேனுவலாக பார்த்து.
எப்படி பார்த்தாங்க? தேங்காயா?
தேங்காய், அந்த குச்சி, இந்த பித்தளை உருளை ஒன்று சுற்றிட்டு
ம் ம் அது எப்படி கீழே கண்டுபிடிக்கும்? அதாவது நாங்கள் ஜியாலஜி படிச்சிருக்கோம்,
ம்
எம்எஸ்சி ஜியாலஜி. புவி புவி இப்போ பூமிக்கெல்லாம் என்ன இருக்குது என்னென்னு ஆராய்ச்சி பண்ணுறது எங்கள் வேலை.
ம்
படித்த உடனே எங்களுக்கு ஒன்றும் தெரிஞ்சிடாது. அனுபவம் பலதரப்பட்ட இடங்களுக்கு போய் போய் முப்பத்தஞ்சு வருஷமாக வாட்டர் போர்டில் ஆராய்ச்சி பண்ணி இன்னும் நான் முழுமையாக நான் கற்றுக்கிட்டேன்னு நான் உணரலை.
ம் ம்
ஒவ்வொரு இடமும் ஒரு புதுமையான அனுபவத்தை கொடுக்கு.
ம்
இந்த டெக்னாலஜி வந்த பிறகு தான் ஆழமாக ரொம்ப ஏறக்குறைய ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சி கொடுக்கு.
ம்
நம்ம மனித தவறுகளால் தான் ஏதாவது தப்பு நடக்குமே ஒழிய அது தவறு பண்ணலை, கரெக்டாக காட்டுது.
ம்
இந்த மாதிரி இது வந்து தன் தர பைப் லைன் போடலை, கிணறு வெட்டலை, முத முதல்ல இந்த ரெண்டு போர் போட்டிருக்கீங்க, அவ்வளோதான்.
ம் ம்
அதை விட்டு நம்ம விலைக்கு தான் நம்ம ஸ்கேன் பண்ணுறோம்.
ம்
பாருங்கள் எவ்வளோ அக்யூரேட்டாக காமிச்சிருக்கு பாருங்கள். அறுபத்தஞ்சு அடி ஸ்கே நீங்கள் இது போட்டிருக்கீங்க, கே கேசிங் பைப்பு ஓ ஓட்டியிருக்கான்.
ம் ம்
அதில் மட்டும் லேசாக புட்டுக்கலவு மாதிரி லேசாக ஈரம், அதுக்கு கீழே ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு அடிக்கு ஒரே மாதிரி பாறை.
ம்
அந்த ரிசல்ட்டை பார்த்த உடனே உங்களுக்கே அது தெரியும், ஒரு புழு கலர் எதுவுமே இல்லை, கருங்கல் கடினப்பாறை.
ம் ம் ம்
இப்படி ஸ்கேன் பண்ணி பார்த்துருந்தா அந்த போர் போட்டிருப்பீங்கள. இப்போ இந்த ரெண்டாவது ஸ்கேனில் இது தெரிஞ்சிடும்.
போரே போட்டிருக்க மாட்டேன் நான்.
ஆமாம். ஸோ நம்ம வாழ்க்கையே, மனிதனுடைய வாழ்க்கையே விஞ்ஞானத்தை நம்பி தான் ஓடிட்டுருக்கு. நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு என்ன எல்லாமே விஞ்ஞானம் தான். இல்லைன்னா நம்ம மிருகம்தான், காட்டு மிருகம்தான்.
ம்
விஞ்ஞானத்தில் வந்து நம்ம மனிதர்கள் தவறு பண்ணால் தான் அது தப்பாகும், மற்றபடி அது வச்ச குறி தப்பாது.
அதுவும் இந்த அந்த போர் போட்ட ஆள் சொன்னபடிங்க, இந்த போரில் நீ தண்ணி வடிச்சிட்டு வடிச்சிற அப்படின்னு சொல்லக்குள்ள வேணா நீ சொல்ல, அந்த அன்னைக்கு நான் வந்து உன் நிலத்துல வேறு இடம் போட்டு தர்றேன் அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
அவ்வளோ கேரண்டி. அதனால் நான் நம்பினேன். இந்த ஏரியாவில் பூரா அவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அதான் வடகிழக்கு. ஆ வடகிழக்கு மூலை, அதாவது வடகிழக்கு மூலையில் அவங்க ஏதாவது ஒரு சிம்டத்தை வச்சு சுற்றிருந்தாங்க.
ம்
தண்ணி வந்து வர்றது வந்து உங்கள் அதிர்ஷ்டம் அல்லது அந்த பூமியினுடைய அதிர்ஷ்டம்னு வைங்க.
ம்
இப்போ நாம் என்ன கண்டுபிடிக்கும்? உள்ளது உள்ளபடி கண்டுபிடிக்கும்.
ம்
இந்த தரைக்கு அந்த தகுதி இருக்கா இருக்கா தண்ணீர் வளம் இருக்கா இல்லையா, இருந்தால் எத்தனை அடி ஆழத்தில் இருக்குது, அது கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ரிப்போர்ட் கொடுத்துருது.
கீழே இருக்கா இல்லையா? ஆமாம். ம் ம்
இதில் நம்ம அறியாமல் ஏதாவது கிணறு இருந்து மூடி இப்படி போர்வெல் பக்கத்தில் இப்போ தண்ணி இருக்குது, அதில் ஊறி க கிடந்துச்சுன்னு வைங்களேன், இது பத்து அடி அகலத்துக்குள்ளே இருந்தால் இப்போ அதனுடைய இது எஃபெக்டை இது காட்டும்.
ம் ம்
இதெல்லாம் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். கீழே பக்கத்தில் ஒரு குழி, த தண்ணி தொட்டி இந்த மாதிரி இருந்தால் பக்கத்தில் நம்ம ஸ்கேன் பண்ணக்கூடாது, கிணத்து பக்கத்தில் பண்ணக்கூடாது.
ம் ம் ம்
ஏன்னா அதில் உள்ள தண்ணி வந்து நமக்கு தண்ணி இருக்கிற மாதிரி நம்ம இது பண்ணிடணும். ஏன்னா இது அண்டர் கிரவுண்டை தானே ஸ்கேன் பண்ணுது.
அதான் அதான் அதான்.
நம்ம இன்னும் அந்த பக்கம் ஸ்கேன் பண்ணும்போது இன்னும் அக்யூரேட்டாக வரும்.
ம்
இப்போ அந்த போரை விட்டு ரொம்ப விலகி இருந்தோம், இதை கொஞ்சம் போர்வெல் பக்கத்தில் இருக்கும். பார்ப்போம் என்ன வருது ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம். இது வெர்ஜின் லேண்டு, இது வரைக்கும் விவசாயமே இங்கே நடந்திருக்காது,
இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி எதுவுமே நடக்கலை நடக்கலை நடக்கலை.
நடக்கலை. ம்
நான் அதனால தான் சரி ஓரளவுக்கு நமக்கு தண்ணி கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம இதை ஓரளவுக்கு டெவலப் பண்ணி கொண்டு வரணும்.
தண்ணி கிடைச்சா அருமை. ஏன்னா லொக்கேஷன் அவ்வளோ அருமையான லொக்கேஷன், சுத்தமான காற்று.
ம்
பாருங்கள், மலை அடிவாரத்தில் இருக்கும்.
ஆமாம்.
இப்படிப்பட்டத்தில் இப்படிப்பட்ட இடத்துல வாழை கொடுத்து வைக்கணும். தண்ணீர் வளத்தை.
அதுக்கு தான் சார் ஆசைப்பட்டேன். வேறெல்லாம் நான் ஒன்றும் பெருசாக இதில் பெரிய லெவலில் எனக்கு மல்டி மில்லியன் லெவலில் இதில் வரும் அப்படின்லாம் நான் எதிர்பார்க்கல.
ஆமாம், விவசாயிகளுக்கு என்ன ஆர்வம்? பசுமையாக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஏன்னா அவங்களுடைய பெரிய ஆசைங்கிறது என்னது? பசுமையாக்கணும்.
ஆ சார், பசுமையாக்கணும், அவ்வளோதான்.
அதை வந்து நீங்கள் புத்திசாலித்தனமாக இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு பிரச்சனை கிடையாது. இது ஆசைப்பட்டு வாங்கிட்டீங்க, வாங்குறதுக்கு முன்னாடி இல்லை தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கியிருக்கலாம். இல்லை போர்வெல் போடுறதுக்கு முன்னாடியாவது என்ன, இது பை லக்கில் வர்றது தான்.
ம்
கம்பு தேங்காய் கண்டிப்பாக கண்டுபிடிக்காது. எனக்கு அதில் என்ன விஞ்ஞானம் இருக்குன்னு என்னால் இன்னும் நான் சொல்ல மாட்டேன், அதை அவங்க தான் சொல்லணும்.
ம்
விஞ்ஞானம் தான். ஒன்று ப்ளஸ் ஒன்று கண்டிப்பாக அது ரெண்டு தான்.
ம்
என்ன இது டெக்னாலஜி கண்டுபிடிச்சிக்கானா அவங்க என்ன க க கஷ்டப்பட்டு அதை உருவாக்கியிருப்பாங்க. நம்ம அதை க சரியான முறையில் பிரயோகம் பண்ணால் அது நம்ம சரியான ரிசல்ட்டாக கிடைக்கும்.
எங்கே சார், நானும் தான் படிச்சிருக்கேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனாலும் பட்டா தானே அவனுக்கு புத்தி வருது.
டாக்டரு, இன்ஜினியரு எல்லாரும் பட்டப்பறம் தான் வராங்க நம்மகிட்ட.
அப்புறம் நான் மட்டும் என்ன விதிவிலக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை, அப்புறம் அப்படித்தான்.
இன்னொன்று ஒரு சி சின்ன சிம்டம் சொல்கிறேன்.
சொல்லுங்கள் சார்.
இது மலை மலை வந்து சீனிக்கல் பாறை கிடையாது.
ம் ம் ஆமாம்.
என்ன இது வந்து கருங்கல் பாறை, பக்கத்தில் கருங்கல் மலை. கருங்கல் மலைக்கு அடிவாரம் வந்து அதை விட கடினமான பாறையாக தான் இருக்கும்.
ம்
இது என்னுடைய ஜியாலஜிக்கல் அனுபவம்.
ம் ம்
இதே இது சீனிக்கல் பாறை இருந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக எங்கேயாவது தண்ணி வந்துடும்.
ம்
காக்காப்பன் சரல் பாறை, நான் லோக்கல் லாங்குவேஜில் தான் சொல்கிறேன், நாங்கள் அதுக்கு வேறு பேர் வச்சுருப்போம்.
ம் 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 ம்
இது வந்து கருங்கல் மலை தான், சந்தேகமே இல்லை. ஏன்னா அந்த பொடியை வந்து அவ்வளோ பவுடராக இருக்குது.
ம்
சி சிப்ஸ் சிப்ஸாக நொறுங்கின ஜல்லி மாதிரிலாம் வரல, நல்ல பவுட்ரு.
வரல வரல.
நல்ல பவுட்ருனாலே மிக கடின பாறைன்னு அர்த்தம்.
ம்
ரெண்டாவது ஸ்கேனில் இருபத்தி நாலாவது மீட்டர் டிஸ்டன்ஸில், அதாவது இருபது மீட்டர்லேருந்து முப்பத்தஞ்சு மீட்டர் லென்த் வரைக்கும் இரநூறு மீட்டர் ஆழத்தில் ஒரு நீண்ட பிளவு கிடக்கு. இது வந்து இந்த போர் போட்ட எண்ணூற்றம்பது அடி போர் வந்து நாங்கள் ஸ்கேன் பண்ணதுலேருந்து ஒரு பத்து அடிக்குள்ளே தான் இருக்குது. அந்த எஃபெக்டை காட்டுதாங்கிறது தெரியல. ஏன்னா அவங்க எண்ணூற்றம்பது அடி ஆழம் போர் போட்டிருக்காங்க. இப்போ நமக்கு வெடிப்பு அந்த நீர்மட்டங்கிறது வந்து இரநூறு மீட்டரில் இருக்கிற மாதிரி காட்டுது. இதனுடைய உண்மையான தன்மை இந்த போரை விட்டு தெற்க ஒரு இருபது அடி தள்ளி ஸ்கேன் பண்ணும்போது அதனுடைய உண்மையான தன்மை தெரிஞ்சிட போகுது. ஏன்னா இதனுடைய தொடர்ச்சி வெடிப்பு தெற்க பார்த்து வரணும். வந்தால் இது கண்டிப்பாக நம்பகமான பாயிண்ட்டு. இல்லை இந்த போர்வெல்லில் ஊறி இருக்கிற தண்ணி எஃபெக்ட்டு. சரி வாங்க எடுத்துடலாம்.
எடுத்துடலாங்களா?
இடத்தினுடைய தெற்க அங்கே ஒரு கரையாமுட்டு இருக்குது. அதிலேருந்து இந்த போர்லேருந்து ஏறக்குறைய முப்பது முப்பத்தஞ்சு அடி தெற்க இது மூணாவது ஸ்கேன் நடக்கு. டிரான்ஸ்மிட்டர் கருவி மேற்க இருக்குது. ஐநூறு மீட்டர் ஆழம். இப்போ ரெண்டாவது ஸ்கேனில் இருபது மீட்டர்லேருந்து முப்பத்தஞ்சு மீட்டர் லென்த்துக்கு ஒரு பிரேக்கு காட்டுது. அது அதிக ப்ளூ உள்ள அந்த இருபத்தி நாலாவது மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம். அது அந்த போர்வெல்லில் அறநூ எண்ணூற்றம்பது அடி போட்டிருக்காங்க. இது நமக்கு அறநூற்றம்பது அடியில் நீர்மட்டம் பாறை பிரேக் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த போரில் ஊறி வந்த தண்ணி தான் அதை அந்த எஃபெக்டை காட்டுதா என்னங்கிறது ஒரு சந்தேகம் வந்திருக்கு. இப்போ அந்த சந்தேகம் இப்போ இந்த மூணாவது ஸ்கேனில் சரியாயிரும். ஏன்னா போர்வெல்லை விட்டு கொஞ்சம் தள்ளியே வந்துட்டோம். இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் கரெக்டான ரிசல்ட்டு இப்போ தெரிய வரும். அந்த எடுக்க போயிருக்காரு. நல்ல அருமையான லொக்கேஷன், மண் வளம் நல்லா இருக்குது.
வீடு இருக்கு.
ஆ அப்போ இது நான் இன்னும் நல்ல ஹைட்டு என்ன பார்க்க ப பக்கமாக தெரியுது.
லைட் நைட்டில் லைட்டு. ஆமாம், இது நம்ம தமிழ்நாடு. இது இதுக்கு அடுத்தது அந்தாண்ட சைடு அப்படியே கேரளா.
ஆ கேரளா இடுக்கி மாவட்டம்.
ஆமாம்.
ஆ அவ்வளோ பவுண்ட்ரிக்கு வந்துட்டோமா சார்?
ம்
கை கட்டியது கால் கட்டிய தூரத்தில் இடுக்கி மாவட்டம் கேரளா இருக்குது.
ஆனால் ஏறி பார்த்துருங்க என்றைக்காவது ஒரு நாள்.
கண்டிப்பாக.
ஆமாம், மலை வச்சு ஏறிடணும்.
ஏ இருக்கும்போது நமக்கு வேறு வேலைன்னா ஆட்டோமேட்டிக் மேலே போக வேண்டியதுதான்.
ஆமாம், நான் இப்படி மலையை பார்த்தா விட மாட்டேன், ஏறிடுவேன் மேலே. ஸோ கேரளா பார்டர் இது. மேலே வச்சு தான் தமிழ்நாடு, இங்கிட்டு தமிழ்நாடு, அங்கிட்டு கேரளா. இப்படி இடத்துல தனியாக இருக்க விட்டா என் பாட்டில் இருந்துருவாங்க. எனக்கு இப்படி இடம்னா ரொம்ப பிடிக்கும்.
எப்படி அப்புறம் பாதி சமத்தில் உங்களை எல்லாம் எப்படி போனை போட்டு பிடிக்கிறது?
இந்த மாதிரி சு சுத்தமான காற்று எங்கேயாவது கிடைக்குமா? இங்க பாருங்க என்ன அருமையாக அடிக்கி. நீர் வளம் மட்டும் அமையணும்.
வெயில் இப்போ இந்த அக்னி நட்சத்திர வெயில் காலத்தில் கூட வெயில் இங்கே தெரியுது தெரியல, தெரியாது.
ம், வெயில் தெரியலையே, வெயில் தெரியல.
அதான் ஒரு சோறு சொல்ல.
மூணாவது ஸ்கேன் முடிஞ்சது. ஒரு இடம் கூட அடையாளம் வரல. மேலே இருந்து கருங்கல் பாறை. ஸோ அங்கே நமக்கு இரநூறு மீட்டரில் பிரேக் ஆனது அந்த போர்வெல் எஃபெக்ட். போர்வெல்லில் தண்ணி ஊறி நிற்கு. அந்த எஃபெக்டில் தண்ணி இருக்க மாதிரி நம்மளை தப்பான ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, போர்வெல் பக்கத்தில் இருக்கிற கிணறு பக்கத்தில், தண்ணி தொட்டி பக்கத்தில் ஸ்கேன் பண்ணக்கூடாது. இது கிழக்கு நோக்கி நாலாவது ஸ்கேன். முதல் ரெண்டு ஸ்கேனு அந்த போர்வெல் போட்டதுக்கு நேராக வடக்க அப்படி பார்த்துட்டு போனோம், ரெண்டு ஸ்கேனு. இது மூணாவது ஸ்கேன்னு அது ஒன்றும் அடையாளம் வரல. இப்போது ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வந்தது. இயற்கையான பிளவு என்றால் அது கண்டிப்பாக அந்த மூணாவது ஸ்கேனில் வந்திருக்கணும், வரல. காரணம் அந்த போர்வெல் எஃபெக்டை தான் அது காட்டியிருக்கு. போர்வெல்லில் கண்டிப்பாக ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு அடி தண்ணி ஊறி கிடக்கு. அந்த எஃபெக்ட்டு நமக்கு இப்போ காட்டியிருக்கு. இது நாலாவது ஸ்கேனு, ஐநூறு மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நாற்பது மீட்டருக்கு இப்போ ரிப்போர்ட் வரும். இந்த நாலாவது ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்றரை மீட்ரு, பதினஞ்சு மீட்ரு, இருபத்தெட்டு மீட்டருன்னு நீண்ட பிளவு கிடக்கு. தொள்ளாயிரம் ஏறக்குறைய எண்ணூற்றம்பதுலேருந்து தொள்ளாயிரம் அடிக்குள்ளே ஒரு பெரிய பிளவு கிடக்கு. இப்போ என்ன யோசிக்க தோணுதுன்னா, அந்த போகிற ஆழமாக போட்டிருந்தா இன்னும் தண்ணி வந்திருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட் வருது. ஆனால் அந்த பக்கத்து இடத்த ரிப்போர்ட்டில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது அந்த போர் எஃபெக்ட்னு நினச்சோம். ஆனால் இங்கே நாலாவது ஸ்கேனில் ஒன்றரை மீட்ரு, பதினஞ்சு மீட்ரு, இருபத்தெட்டு மீட்டரில் அடையாளம் வருது. அதில் முக்கியமாக அந்த இருபத்தெட்டாவது மீட்ரு.
அடுத்த ரவுண்டு அந்த பக்கம் பார்க்கும்போது எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. இந்த போர்வெல்லை விட்டு ரொம்ப தூரமாக போயிருந்தோம். இங்கே கண்டிப்பாக ஆதி காலத்தில் இதில் கிணறு அடித்து மூடி அந்த மாதிரி கண்டிப்பாக நடந்திருக்காது, இங்கே இருந்திருக்காது.
வாய்ப்பே கிடையாது.
ஸோ இது இயற்கையான தரை தான். அதுவாது ஒரு டவுட்டு வந்துச்சு, அந்த போர்வெல் எஃபெக்டாக இருக்குமோ அந்த வெடிப்பு அப்படின்னு. ஆனால் இதில் டவுட்டுக்கு இடமே இல்லை. பார்ப்போம் கடைசி ரவுண்டு எப்படின்னு பார்க்கலாம். இடம் நமக்கு அங்கே இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது?
இதான் அந்த வரப்பு அந்த கரம்.
இடத்தினுடைய கொஞ்சம் தெற்க கிழக்கிருந்து இது அஞ்சாவது ஸ்கேன் நடக்குது. நாற்பது மீட்டர் லென்த்துக்கு ரிப்போர்ட் வரும். முன் ஐநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. நாலாவது ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் இருபத்தெட்டாவது மீட்டர் அடையாளம் ரொம்ப முக்கியமான இடம். அது மாதிரி ஒன்றரை மீட்டரில் உள்ள அடையாளம் இடம் அடையாளம் பதினஞ்சு பதினஞ்சாவது மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம். ஒரு நீண்ட பிளவு கிடக்கு. நாற்பது மீட்டர் லென்த்துக்கு காட்டுது. இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்கு கீழே ஏறக்குறைய தொள்ளாயிரம் அடியில் பாறை பிரேக் ஆகிற மாதிரி ரிப்போர்ட் வருது. இந்த அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், முப்பத்தி ரெண்டரை மீட்டருங்கிற அடையாளம். இதில் வந்து இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு பிரேக் கிடக்கு. ஸோ இது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஏரியா. கண்டிப்பாக பாறை பிரேக்கு தான் காட்டுது. என்ன ஹரிசாண்டலாக கோடு இல்லாமல் கொஞ்சம் சாய்வாக அந்த ப்ளூ கலர் கோடு கிடக்கு. எனக்கோ பாறை வெடிப்பு இருக்குது, அதில் ஒரு தண்ணி இருக்குது, வாட்டர் பாடி இருக்குது. வாங்க வந்துருங்க. இது மேற்க நோக்கி ஆறாவது ஸ்கேன், ஐநூறு மீட்டர் ஆழம். இது நாற்பது மீட்டர் லென்த்து தான். ஒரு முப்பத்தெட்டு முப்பத்தேழு மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். அஞ்சாவது ஸ்கேன் ஸ்கேன்லேயே ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், முப்பத்தி ரெண்டரை மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் கிழக்கிருந்து. இப்போ அந்த போர்வெலுக்கு கொஞ்சம் மேற்க ஒரு இடம் அடையாளம் வச்சோம். அது போர்வெல் எஃபெக்டோன்னு நினச்சோம். பட் அது உண்மையாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனுடைய தொடர்ச்சி அப்படி தென்கிழக்கு நோக்கி அந்த வெடிப்பு இருக்குது. அந்த ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் வச்சோம், இங்கே நாலாவது ஸ்கேனில் அடையாளம் வச்சுருக்கோம், அஞ்சாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் வச்சுருக்கோம். ஸோ ஒரு பாறை பிளவு கிடக்கு, இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்கு கீழே முந்நூறு மீட்டருக்குள்ளே ஒரு பாறை பிளவு கிடக்கு. அவர் அந்த போகிற ஆழமாக போட்டிருந்தா கூட ஏதாவது பிரேக் ஆகிருக்குமோன்னு ஒரு நினப்பு வருது. நல்ல உயரமான இடத்துல இருக்கும்.
இந்த ஆறாவது ஸ்கேனில் ஐந்தாவது மீட்டரில் இந்த இடம் அடையாளம் வருது. இருக்கல இதுதான் பெஸ்ட் இடம் போல் தோணுது. இரநூறு மீட்டர் ஆழத்தில் இந்த இது பிரேக் ஆகுது. இரநூறு மீட்டருன்னா ஏறக்குறைய எழுநூறு அடிக்குள்ளே. இது வரைக்கும் பார்த்ததில் இப்போதைக்கு எனக்கு இது பெஸ்ட்டாக தோணுது. இன்னும் பார்க்கலாம். ஸோ இது தண்ணியே கிடைக்காதோன்னு நினச்சி பயந்தான் முதல் ஸ்கேனில். அடுத்த ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் இருக்குது, மூணாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை, நாலில் அடையாளம் இருக்குது, அஞ்சாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இருக்குது, ஆறாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இருக்குது. இது மேற்கிருந்து இது ஏழாவது ஸ்கேனு. நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். ஐநூறு மீட்டர் ஆழம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஆறாவது ஸ்கேன்லேயும் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். அது ஐந்தாவது மீட்ரு டிஸ்டன்ஸுங்கிற ஒரு இடத்துல பார்த்ததில் அது கொஞ்சம் திருப்தியான பாயிண்டாக தெரு தோணுது. ஸோ ஒன்றாவது ஸ்கேன்லேயும் மூணாவது ஸ்கேன்லேயும் மட்டும்தான் அடையாளம் வைக்கல, மீதி எல்லா ஸ்கேன்லேயுமே அடையாளம் வச்சுருக்கோம். இதில் எது பெஸ்ட்டாக அதை போர்வெல் போட போகிறோம். தண்ணி இருக்காதோன்னு ஒரு பயம் வந்துச்சு. ஆனால் தண்ணி இருக்கக்கூடிய வாய்ப்புள்ள இடம்தான். ஆழத்தில் போய் பிரேக் ஆகுது. இரநூறு மீட்டருக்கு கீழே முந்நூறு மீட்டருக்குள்ளே பிரேக் வருது. ஏழாவது ஸ்கேனில் எந்த இடமும் அடையாளம் வரல, ஃபுல்லாக பாறை. இது கடைசி ஸ்கேனு, எட்டாவது ஸ்கேன் பார்க்க போகிறோம். இது எட்டாவது ஸ்கேன், ஐநூறு மீட்டர் ஆழம், நாற்பது மீட்டருக்கு உண்டான ரிப்போர்ட் வரும். இது இடத்தினுடைய தென்கிழக்கு ஓரம். இதோட இவங்க இடம் முடியுது. ஒ ஒன்றாவது ஸ்கேனில் அடையாளம் வைக்கலை, மூணாவது ஸ்கேனில் அடையாளம் வைக்கலை, இந்த ஏழாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் வைக்கலை. மீதி ஸ்கேனில் ஃபுல்லாக அடையாளம் இருக்குது. அதில் பார்த்ததில் அது எத்தனாவது ஸ்கேன்? ஆறாவது ஸ்கேனா?
அஞ்சில் ஒன்று, ஆறில் ஒன்று.
ஆமாம், ஆறாவது ஸ்கேன் அடையாளம், அஞ்சாவது ஸ்கேன் அடையாளம், நாலாவது ஸ்கேன் அடையாளம். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அந்த ரெண்டாவது ஸ்கேன் அடையாளமும் அதை கன்சிடர் பண்ணணும். அந்த போர்வெல் பக்கத்தில் இருக்கிறதையும் எது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கோ அதை ஃபஸ்ட்டு போட போகிறோம். ஸோ தண்ணி இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு.
எட்டாவது ஸ்கேனில் அந்த முப்பத்திரெண்டாவது மீட்ரு டிஸ்டன்ஸில் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ஏறக்குறைய தென்கிழக்கு மூலையில் இந்த இடம் அடையாளம் வருது. ஸோ எட்டு ஸ்கேனில் நமக்கு அடையாளம் இல்லாத இடம்னா ஒன்றாவது ஸ்கேனு, மூணாவது ஸ்கேனு, ஏழாவது ஸ்கேனு. இது எல்லா இடத்துலையும் அடையாளம் இருக்குது. இந்த இவ்வளோ இடத்துல எது பெஸ்ட்டோ அதை முதல்ல போர்வெல் போட்டு பார்க்கணும். அடையாளம் வச்ச இடம்லாம் கரெக்டாக உங்களுக்கு ஞாபகம் வருது இல்லையா?
ஆ இருக்கு.
எது ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம், ஏ மூணாவது ஸ்கேன் அடையாளம் கிடையாது, நாலாவது ஸ்கேன் அடையாளம், அஞ்சு ஆறில் இருக்குது,
ம் இருக்குது. அஞ்சில் ஒன்று இருக்குது, ஆறில் ஒன்று இருக்குது, அடுத்து ஏழில் ஒன்று இல்லை, எட்டில் இருக்குது.
ஏழில் க ஏழில் கிடையாது, எட்டில் இருக்குது.
ஆமாம் இருக்குது.
சரி, இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு இடம் அடையாளம் இருக்குது. மூணாவது ஸ்கேன் இடம் இடம் அடையாளம் இல்லை. நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு மூணு இடம் அடையாளம் இருக்குது. அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அஞ்சு அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் இல்லை. இந்த எட்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. ஸோ அந்த ரெண்டு போர்வெல் போட்டு ஃபெயிலியரான இடத்துல தண்ணீர் இல்லாத இடமும் இருக்குது, தண்ணீர் உள்ள இடமும் இருக்குது. ஆழமான பாறை பிளவு காணப்படுகிறது. அந்த பாறை பிளவில் போதுமான அளவு தண்ணீர் வந்துவிட்டால் அது ஒரு மாபெரும் வெற்றி, அது விஞ்ஞானத்தின் வெற்றியாக கொண்டாடப்படும். வாழ்க வளமுடன்.